நாடு முழுவதும் மொத்தம் நான்கு புள்ளி தொண்ணூற்று ஒன்பது லட்சம் நியாய விலைக் கடைகள் உள்ளன. இந்த கடைகள் மத்திய அரசும், மாநில அரசும் இணைந்து நிர்வகித்து வருகின்றன. கூட்டுறவுத்துறை வழியாக அனைத்து ஊர்களிலும் மக்களின் எண்ணிக்கைக்கேற்ப நியாய விலைக் கடைகள் அமைந்துள்ளன. நியாய விலைக் கடைகளின் மூலமாக மக்களின் அத்தியாவசிய தேவைகளான அரிசி, சர்க்கரை, மண்ணெண்ணெய், பருப்பு, சமையல் எண்ணெய் உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. அரசின் மானியத்தின் மூலம் குறைந்த விலையில் ஏழை மக்கள் பயனடையும் விதத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ரேஷன் கடைகள் குறிப்பிட்ட நாட்களிலும், நேரத்திலும் திறந்திருக்க வேண்டும் என்பது விதியாகும். இதை மீறி பூட்டப்பட்டிருக்கும் கடைகள் குறித்து எஸ். எம். எஸ். மூலம் புகார் அளிக்க பொது வினியோகத்துறை ஏற்பாடு செய்துள்ளது. ஒன்பது ஏழு ஏழு மூன்று ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம் என்ற எண்ணுக்கு தங்களது மொபைல் எண்ணிலிருந்து P D S one zero two மூடப்பட்டுள்ளது என டைப் செய்து அனுப்பலாம். அதன் மீது விசாரித்து நடவடிக்கை எடுக்க வழிவகுக்கப்பட்டுள்ளது.